எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான தேங்காய் பாலுங்க. ஆனால் இந்த தேங்காய் பால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வீட்டில் செய்கிறது கிடையாதுங்க. இது ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான தேங்காய் பாலுங்க. எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணுங்கள். கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஓகேவா? பார்த்தீங்களா நான் எவ்வளோ எடுத்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும். இதை நல்லா பச்சை வாசம் போகிற வர நல்லா வறுத்துக்கோங்க. முக்கியமாக கலர் மாறக்கூடாது. ஓகேவா? பாருங்கள் நான் எந்த அளவுக்கு வறுத்துட்டு இருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் எப்படின்னு. கலர் மாறாமல் இருக்கும் பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃப்ளேமை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பாருங்கள் கொஞ்சம் கூட கலர் மாறலை, போதுங்க. இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ண பாருங்கள். ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக அரிசி மாவுங்க. பாருங்கள் எவ்வளோ எடுத்துருக்கேன்னு. இதே ரெண்டும் கலந்து நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. ஓகேவா? தெரியுதா? பவுட்ரு பண்ணியாச்சு, ரெண்டையும் கலந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது அப்படியே இருக்கட்டும். தேங்காய் நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கால், எப்படி சொல்ல, ஒரு தேங்காய் இருக்குல்ல, அந்த ஒரு தேங்காயில் முக்கால் அளவு எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா? இதில் கூடவே வாசனைக்கு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் பால் எப்படி எடுப்போம் அதே மாதிரி தான். சரியா? நல்லா அரைச்சிட்டு தண்ணிட்டு கலந்துக்கோங்க. இது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு பாலுங்க. நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இது நான் மொதல் பால் எடுக்கிறது. ஓகேவா? இந்த நம்ம மொதல் பால் என்ன பண்ண போகிறோம்னா இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல, இதை பத்திரமா அப்படியே சேஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுதான் மொதல் பால் அளவு. உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு காமிக்கிறேன். கரெக்டாக ஒரு டம்ளர் வந்துருச்சு நமக்கு. ஓகேவா? இதை நம்ம பத்திரமா வச்சுக்கிடுவோம். இப்போ அடுத்து நம்ம ரெண்டாவது பால் ரெடி பண்ணுவோம். ஏன்னா அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்ல, அதனால தான். இப்போ இந்த ரெண்டாவது பாலையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பாலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பால் இவ்வளோ வந்திருக்கு. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பவுடர் பண்ணி வச்சுருந்த பாசிப்பருப்பு ப்ளஸ் அரிசி மாவு அதை கலந்துக்கோங்க. இது ரெண்டாவது தேங்காய் பால். சரியா? இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி வைக்க போகிறோங்க. ஹீட் பண்ணுங்கள். சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அரிசி மாவும் பாசிப்பருப்பும் கலந்துருக்கோம்ல, அப்போ என்னாகும், சீக்கிரமே கட்டிப்பட்டுரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அதை கிளறிக்கிட்டே இருங்க. வாங்க வச்சாச்சு, ஸ்டவ்வில் வச்சாச்சு. அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
நமக்கு அது ஹீட்டாக ஹீட்டாக அது என்ன ஆகும்னா கொஞ்சம் திக்காக மாறும். ஏன்னா அரிசி மாவு இருக்குல்ல, அதை சிம்மில் தானே வச்சுருக்கோம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது தேவையான அளவு நம்ம இனிப்பு சேர்க்க போகிறோம். ஸோ இது என்ன பண்ணுவோம், வெல்லம் கா எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை சூடு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம என்ன பண்ணோம், இதில் வந்து கரைசல் இது அழுக்கு எல்லாம் இருக்கும்ல, கல் மண் இந்த மாதிரி இருக்கனால ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். அதுக்காக அதை வேறு ஒன்றும் கிடையாது. அது நல்லா கொதிக்க வரட்டும். கொதி வச்சோம், கொதி வந்தோடனே அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிற வேண்டியதான். அது அதே இருக்கட்டும் ஒரு பக்கம். இன்னொரு சைடு இதையும் பார்த்துக்கோங்க, அடி பிடிச்சி போயிடாமல். பாருங்கள், எனக்கு இப்போ தான் ஹீட் ஏறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கல, இது நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இதை ஒரு இதில் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இதுக்கு இந்த கம்பி பதம்லாம் தேவை கிடையாது. அந்த கரைசல் வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். வாங்க இந்த சைடு என்னாச்சுன்னு பார்ப்போம். பாருங்கள், உங்களுக்கு மாறி இருக்கா? அந்த பாருங்கள், முன்னாடி தண்ணியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் திக்காக நான் காமிச்சேன் பார்த்தீங்களா? ஸோ இது நல்லாவே வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பாசிப்பருப்பும் அரிசிமாவும் கலந்த ஒரு ஸ்மெல் வந்து நல்லா ஒரு எப்படி சொல்ற ஒரு அருமையான வாசனையாகவும் இருக்கும். இது செய்யும்போதே கொதி வருது, தெரியுதா உங்களுக்கு? கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இது நல்லாவே ஒரு பக்குவத்துக்கு வரட்டும். பக்குவம்னா நல்லா வெந்து வரட்டும், கொஞ்சம் திக்காக வரட்டும். ஓகேவா? நல்லாவே தெரியுதா உங்களுக்கு? திக்காக இருக்குது. நல்லா அடி பிடிக்காமல் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறிடுங்க, அடி பிடிச்சிடாமல். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுல? நம்ம ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சதும் இப்போ காமிக்கிற டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியுதுல? பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால் ப்ளஸ் பாசிப்பருப்பு அரிசி மாவு. ஓகேவா? போதும், நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பச்சை வாசனை போயிருச்சு. எனக்கு தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்துட்டேன். பாருங்கள், சேர்த்தோன்னே கலர் மாறிடும் பாருங்களே. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நல்லாவே கொதிச்சு வரட்டும். இல்லை வேறு எதுவுமே நம்ம சேர்க்குறது இல்லை, தேங்காய் பால் தான். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? நல்லா கொதிச்சு வரட்டும். என் இது மொதல் தேங்காய் பாலுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பச்சை வாசனை போயிருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் மொதல் தேங்காய் பால் கலக்க போகிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம மொதல் தேங்காய் பால் கலந்தோடனே கொதிக்க விடக்கூடாது. கொதி வரும்போதே அமர்த்திடணும். ஓகேவா? ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. கொதி வரும்போதே ஆஃப் பண்ணிடுங்க. பார்த்திங்களா, நல்லாவே திக்காயிருச்சு. இது நல்லா குடிக்கிற பதத்துக்கு தான் இருக்குது, ரொம்ப திக்காக்கிற வேணாம்.
அவ்வளோதாங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டேங்க, போதும். இதுதான் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி, அவ்வளோதான். இது அப்படியே நம்ம சூடாகவும் பருகலாம், இல்லை ஆற வச்சும் நம்ம இது குடிச்சிக்கலாம், உங்களுக்கு தேவையே தான். ஓகேவா? இது அவ்வளோ ஒரு ஹெல்த்திங்க உண்மையிலே. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சும்மாவே நமக்கு ஹெல்த்தி, அதுவும் நம்ம இந்த டேஸ்ட்டில் செய்கிறோமா. இது அந்த ஈரோடு பக்கம்லாம் போனீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபேமஸுங்க. இதுக்கு இதுக்காகவே தனித்தனியாக கடையே இருக்குங்க, அது ஈரோட்டு தேங்காய் பால்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா தேங்காய் பால் நம்ம வித்தியாசமாக செய்கிறோம்ல, அப்போ இதோட சுவை உங்களுக்கு தெரியணும்ல கண்டிப்பாக. அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. Thank you.